சொல்லி ஒரு புக்கு. ஆத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேல் கார்னகி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக் மேபி ஆல்ரெடி யாராவது படித்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா how to get a friends and influence people அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் இருக்கும். இந்த புத்தகம் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல வராங்க இந்த புத்தகத்தில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம எல்லாமே அந்த விஷயத்துக்காக தான், அந்த செல்வத்தை பெறறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அதாவது கேள்வி ஞானம் இல்லைங்கிறத காட்டிலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்க அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் வந்திருக்கோம். செல்வத்திலேயே தலைமையான ஒரு செல்வங்கிறது வந்து கேட்கறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களை எளிதாக பெறுவதும் மக்களிடம் செல்வாக்குடன் விளங்குவதும் எப்படி அப்படிங்கிறது டைட்டிலாக இருக்குது. இந்த புத்தகத்தில் வந்து இப்போ ஒரு தொழிலில் இருக்கீங்க, இல்லை ஒரு வீட்டில் ஒரு உறவுகளில் இருக்கீங்க, இல்லை பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு ஆசிரியராக இருக்காரு. இங்கே வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சமூக நிகழ்வுல இங்கே வந்து கலந்துக்கிறோம். இந்த ஒரு நூலகங்கிற ஒரு அமைப்பு மூலியமாக இங்கே வந்து கலந்துக்கிறோம். எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்போம். அவங்கவுங்க சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம காது கொடுத்து கேட்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பாராட்டணும், அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மனநிலைமை எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு அபிப்பிராயங்கள் இருக்கும். இப்போது ஒரு தொழிலில் ஒரு வேலைக்கு நீங்கள் வந்து போகணும், நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு அந்த துறை சார்ந்த அறிவு அப்படிங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15%லேருந்து 20% கிடைச்சா போதுமா. மீதி இருக்கக்கூடிய 85% இல்லை 80% எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அங்கே இருக்கக்கூடிய மேலதிகாரிகள், இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு இலகுவாக பழகி அவங்ககிட்ட வந்து நம்ம கற்றுக்கிட்டு அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு, நம்மளே அவங்க மூலியமாக நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம இருக்கோமோ அப்போ தான் வந்து நம்ம ஒரு வளர்ச்சிங்கிறது கிடைக்கும் அப்படின்றாங்க. அதாவது 85% வந்து பீப்புள் ஹேண்டில் பண்ணுறதுல தான் உங்களோட வளர்ச்சி இருக்குது அப்படின்றாங்க. மீதி 15% வந்து தான் நீங்கள் ஸ்கில்ஸு, டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து 15% தான் உங்களுக்கு தேவை. மீதி 85% வந்து மேன் பவரை ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து இந்த புக்கு படிக்க சொல்ல வந்திருக்கேன். நான் முழுமையாக சொன்னான்னு தெரியாது, இல்லை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டைட்டில் மட்டும் சொன்னான்னு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு ரெகக்னேஷன் வேணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து எல்லாமே அதை என்கரேஜ் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். அது வந்து ஒரு பொய்யா இல்லாமல் உண்மையான ஒரு பாராட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு வந்து இவர்கிட்ட ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன தேவை இப்போதுங்கிறது தெரிஞ்சு அவருக்கான விஷயங்கள் நான் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு வேணுங்கிறத அவர் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பண்ணி கொடுத்துருவார்.
அப்போது அவரை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நான் பாட்டுக்கு போனது எனக்கு இது வேணுங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம்னா அவர் எந்த மனநிலைமை இருப்பாருன்னு எனக்கு தெரியாது. அப்போ அவருக்கு என் மேலே கோபம் கூட வரலாம். அப்போ நமக்கு எனக்கான வேலையும் இங்கே நடக்காது, அவருக்கான வேலையும் அங்கே நடந்திருக்காது. இப்படி தான் வந்து நம்ம தொழிலில் வந்து நிறைய பேர்த்து நம்ம அணுகுவோம். எல்லா படத்துலையும் எல்லா இடத்துலையும் அல்டிமேட்டாக வந்து எல்லாரும் வந்து பணங்கிற ஒரு விஷயத்தை வந்து நோக்கி தான் போவோம். அதுதான் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு சாய்ஸாக இருக்குது. ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை நோக்கி தான் நம்ம எல்லாருமே போகிறோம். அதை கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம வெறுமனே நம்ம போனதையும் பணம் கொடுங்கன்னு கேட்டுற மாதிரி கேட்டக்கூடாது. அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அது நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டு தான் நம்ம அந்த பணத்தை அவங்ககிட்ட வந்து வாங்கணும்னு நினைக்கணும். ஒரு பொருள் விற்கிறோம்னா இருந்தால் கூட அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்ல வராங்க. அதே மாதிரி இதில் நிறைய டைட்டில் இருக்குங்க. ஒரு 4 பகுதியாக கொடுத்துருக்காங்க இதில். அதே மாதிரி புக்கை எப்படி படிக்கணுங்கிறதையும் இதில் இனிஷியலாகவே அவர் சொல்லியிருக்காரு. இவர் ரொம்ப வருஷமாக ஒரு 4 to 5 வருஷமா 8 வருஷமாக எனக்கு தெரிஞ்சது ரிசர்ச் பண்ணி தான் அந்த புக்கை அவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப புவரான ஒரு விவசாய ஃபேமிலியிலிருந்து ஒரு சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையிலேருந்து படிப்பு கூட கண்டினியூ பண்ண முடியுமாங்கிற நிலைமையிலிருந்து தான் அந்த ஆத்தர் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிருக்கிறாரு. நடிப்பு துறையில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து சுய மேம்பாட்டுக்கான ஒரு புத்தகத்தை நம்ம எழுதுனா என்ன, அதை வந்து உண்மையாக மக்கள் திரும்ப திரும்ப அதை எடுத்து படிக்கிறதுக்கான ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான புத்தகமாக அது இருக்கணும். கண்டிப்பாக அவங்க வாழ்வில் ஒரு ஒவ்வொரு ஸ்டேஜ், ஒவ்வொரு வாரம் இல்லை ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புக்காக அதை வந்து ஒரு செல்ஃப் கைடாக ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு புக்கமாக இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நிறைய பிரபலங்களை வந்து சந்தித்து அந்த புக்கை அவர் தொகுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சின்ன நம்ம ஒரு நோட், சின்ன ஒரு நோட்ஸ் எழுதி வச்சிருப்பார் இல்லையா சார்.